ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீமத் Bagavatgeetha. சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அடியேனும் நலமுடன் இருக்கிறேன். இன்று இன்றைய இந்த பதிவை முதன் முதலில் நீங்கள் பார்ப்பவராக இருந்தால் இறைவனுடைய பார்வை உங்களின் மீது பட்டுவிட்டது என்று பொருளாகிறது. ஏனென்றால் இறைவனுடைய கருணை இல்லாமல் பகவத்கீதையை கண்டிப்பாக உங்களால் கேட்க முடியாது. அந்த பாக்கியத்தை அருள பெற்ற நீங்கள் தொடர்ந்து இந்த பாக்கியத்தை தக்க வைத்துக் கொள்வது உங்களுடைய கையில் தான் இருக்கிறது. சகோதர சகோதரிகளே, இப்பொழுது வந்து பகவத்கீதை பதினேழாவது அத்தியாயம் ஸ்ரத்தாத்ரய விபாக யோகத்தில் இருபதாவது ஸ்லோகத்திலிருந்து நம்ம பார்க்க இருக்கிறோங்க. அதுக்கு முன்னால அடியேன் உங்களிடம் ஒரு தகவலை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அடியேன் ஒவ்வொரு பௌர்ணமியும் மதுரை பன்னிர ஐந்தாவது தெருவில் உள்ள கிருஷ்ணர் கோவில பகவத்கீதை உபன்யாசம் மாலை ஆறு நாற் ஆறு நாற்பதிலிருந்து எட்டு மணி வரை செய்து கொண்டிருக்கிறேன். இந்த உபன்யாசம் யூடியூபில் லைவாக ஒளிபரப்பு செய்யப்படும். ஆகவே நீங்கள் வந்து உபன்யாசத்தை கேட்டு பயனடையும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயங்க, இப்பொழுது வந்து பதினேழாவது அத்தியாயம் முடிய போகுது இல்லையா? அதற்கு பிறகு பதினெட்டாவது அத்தியாயம், ஒரு அத்தியாயம் மட்டும்தான் இருக்கிறது. இந்த பகவத்கீதை முடிந்ததற்கு பிறகு கருட புராணம் கூறப்படுங்க. ஆகவே அடியனுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது பதினேழாவது அத்தியாயம் இருபதாவது ஸ்லோகம். தானம் செய்வது தம் கடமை என கருதி எந்த தானம் உரிய இடத்தில் உரிய காலத்தில் தகுதியானவருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறதுங்க. யார் வந்து உண்மையிலேயே ஒரு நேரத்துல பசின்னு வரும்பொழுது உங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறோம் இல்லையா, அது ஒரு பெரிய தானம். அதே மாதிரி வந்து மருத்துவ வசதியே இல்லாம நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவங்களுக்கு மருந்து வாங்கி கொடுத்து அவங்களுக்கு உடம்பு சரியா போயிருச்சுன்னா அது ரொம்ப பெரிய தானம். அதே மாதிரி வந்து வறுமையில திண்டாடி தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கின்ற ஒருவருக்கு நீங்க அவங்களுக்கு போய் வந்து ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து உதவி பண்ணி அவங்களுடைய உயிரை காப்பாத்துனா அது ஒரு பெரிய தவம்ங்க. இந்த மாதிரி தகுந்த நேரத்துல தகுந்த சூழ்நிலையில உண்மையாவே கஷ்டப்படுறவங்களுக்கு செய்யக்கூடிய தானம். தனக்கு பிரதி உபகாரம் செய்யாதவராக இருந்தாலும் சரி, இது இதனால நாம ஒருத்தருக்கு செஞ்சா அந்த அதுக்கு பதிலாக அவங்க வந்து எதை அவங்க நினைச்சு பார்ப்பாங்களா, அதை அவங்க வந்து நமக்கு திருப்பி கரெக்டாக வந்து அந்த கடனை கொடுக்குற மாதிரி வந்து அவங்களுக்கும் நம்ம நமக்கு ஏதாவதுன்னா அவங்க உதவி செய்வாங்களா அப்படின்னு வந்து எந்தவித யோசனையுமே இல்லாமல் வந்து மனப்பூர்வமான ஒரு அர்ப்பணிப்போட ஒரு தானம் செய்கிறாங்க இல்லையா, அந்த தானம், அத்தகைய தானம் சாத்விக தானம் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அதே மாதிரி வந்து இருபத்தி ஓராவது ஸ்லோகம். ஆனால் எந்த தானம் மன வருத்தப்பட்டோ கைமாறு கருதியோ பயனை கருத்தில் கொண்டோ செய்யப்படுகிறதோ, இவங்களுக்கெல்லாம் செய்ய வேண்டி இருக்குதே அப்படின்னு வந்து ஒரு வருத்தத்தோட போய் தொலையட்டும் அப்படின்னு கொடுக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு தானம். அதே மாதிரி வந்து இவங்க செ இவங்களுக்கு செஞ்சால் இவங்க திரு கண்டிப்பாக நமக்கு திருப்பி செஞ்சிருவாங்க அப்படின்னு வந்து ஒரு நம்பிக்கையோட வந்து செய்கிற ஒரு தானம். அது ஒரு சிலர் இருப்பாங்கங்க, அப்பாவோட சொத்தை பகிர்ந்து கொடுக்கும் பொழுது அக்கா தங்கச்சிக்கு கூட கொடுக்கறதுல அவங்களுக்கு வந்து மனசு அவ்வளோ வலிக்கும், உங்களுக்கெல்லாம் கொடுத்து தொலைய வேண்டி இருக்கே அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்படியெல்லாம் ஒரு எண்ணத்தோட செய்யப்படுகின்ற ஒரு எந்த காரியமாக இருந்தாலும் அது ராஜசம் அப்படின்னு கூறப்படுகிறது. அதே போல இப்ப தாமசம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். எந்த தானம் மரி மரியாதை இன்றி இகழ்ச்சியோடு தகாத இடத்தில் ஒருவருக்கு வந்து மரியாதை அவர் ரொம்ப கஷ்டப்படுற நேரத்தில் அவங்கள வந்து ரொம்ப அவமானப்படுத்தி, இந்த அப்படி ஒரு அவமானப்படுத்த பட்டு அவமானப்படுத்தி அவங்க வந்து அவமானப்பட்டு துன்பப்படுறதை பார்த்து சிரித்துக்கிட்டே சரி போனால் போகுது அப்படின்னு அவங்களுக்கு ஏதாவது பொருளுதவி செய்கிறோம் இல்லையா, அதெல்லாம் ஒரு பெரிய கொடுமைங்க. அந்த மாதிரியெல்லாம் செய்யப்போட செய்யக்கூடிய தானம் தகாத காலத்தில் தகுதியற்றவர்களுக்கு கொடு கொடுக்கப்படுகிறதோ. மேலும் வந்து ஒரு சில தகாத கார காலத்தில் அப்படின்னு சொல்லப்படுகிறது, தகுதியே இல்லாதவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தானம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ வந்து அடியேன் வந்து எங்கள் எங்கள் வீட்டில் வந்து நானும் எங்கள் என்னோட வீட்டுக்காரனும் சேர்ந்து இந்த வருஷம் வருஷம் தீபாவளிக்கு வந்து பல ஏழை மக்களுக்கு நாங்கள் வந்து காலனியை தானமாக கொடுப்போங்க. அப்போ வந்து உண்மையிலேயே காலனியே போடுற காலனி போட்டு நடக்கிறதுக்கு கூட முடியாமல் ரோட்டில் ந ரோட்டில் வந்து நடந்து போகிறாங்க இல்லையா வியாபாரிகள், அவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு நாங்கள் கொடுத்துருவோம். இருந்தாலும் அந்த நாளில் வந்து வரிசையாக நிறைய பேர் வந்திருப்பாங்கங்க. அப்போ வந்து ஒரு சிலர் எப்படி இருப்பாங்கன்னா கையில் காதில் கம்மலெல்லாம் போட்டுட்டு கை கழுத்தில் செயின்லாம் போட்டுட்டு வந்து என்ன தங்கத்தில் போட்டுட்டு வந்து எங்களுக்கு வந்து செருப்பு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அவங்கள என்ன ஒரு செருப்பு வாங்குறதுக்கு கூட முடியாம அவங்க கிட்ட இருக்கு, இருந்தாலும் வந்து நமக்கு ஓசியா கிடைக்குதே அப்படின்னு வந்து கேட்குறாங்க இல்லையா. இப்படி வந்து அவங்களுக்கு கொடுக்கறனால எந்த வித பிரயோஜனமும் இல்லை. அதே அவங்க கேட்கறதும் தப்பு, கொடுக்கறதும் தப்புங்க. அதைத்தான் சொல்லப்படுகிறது. இப்படி செய்யப்படக்கூடிய தானம் வந்து தாமசம் தாமசம் தானம் அப்படின்னு சொல்லப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. இருபத்தி மூன்றாவதுங்க, இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், நல்லா இருக்குங்க, இதை கேளுங்க. ஓம் தத் சத் அப்படிங்கிறதுக்கு பொருள் கூறப்படுகிறது என்று மூன்று விதமான சச்சித் அனந்தமயமான சச்சித் அனந்தமயமான. இப்போ வந்து சச்சித் அனந்தமயமான அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். அதுக்கு என்ன மீனிங் அப்படிங்கிறத பார்ப்போம். சத் என்றால் எப்பொழுதுமே நித்தியமாக நிரந்தரமாக அழிவில்லாமல் இருக்கக்கூடியதற்கு சத் அப்படின்னு பொருள். அதே மாதிரி சித் என்றால் அறிவுபூர்வமான, அறிவுக்கெல்லாம் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய இறைவன், அவ்வளவுதான். இந்த அறிவுபூர்வமான என்று கூறப்படுவதுதான் சித். ஆனந்தமயமான அப்படின்னா என்ன? மிகவும் ஆனந்தமயமான இருப்பிடம், துன்பமே இல்லாத, சோகமே இல்லாத, கவலையே இல்லாத ஒரு நிலை, அதைத்தான் ஆனந்தம் என்று கூறப்படுகிறது. ஓம் தத் சத் என்று மூன்று விதமாக சச்சித் ஆனந்தமயமான பிரம்மத்தினுடைய பெயர் மொழியப்பட்டுள்ளது. எப்படி? ஓம் தத் சத் சித் என்று மூன்று விதங்கள்ல இறைவனுடைய பெயர் என்ன? சச்சித் ஆனந்தமயமான அவருடைய பெயர் வந்து மொழியப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாரு. அந்த பிரம்மத்தினால் படைப்பின் ஆரம்பத்தில் பிராமணர்களும் வேதங்களும் வேள்விகளும் படைக்கப்படுகிறது. யாரு? அந்த தெய்வத்தினுடைய படைப்பின் ஆரம்பத்துல அதன் அவருடைய படைப்பின் காரணமாகத்தான் யாரு பிராமண பிராமணர்களையும் வேதங்களையும் வேள்விகளையும் படைச்சார். அவ்வளவுதான் இந்த ஸ்லோகம். இப்ப வந்து இருபத்தி நான்காவது ஸ்லோகம். ஆகையால் வேதம் ஓதும் பெரியோர்களுடைய சாஸ்திரங்களில் விதிக்கப்பட்டுள்ள வேள்வி, தானம், தவம் முதலிய கர்மங்கள் எப்போதுமே, அதனால தான் இந்த வேதம் ஓதுறோம் இல்லையா, அந்த வேதங்களில் கூறப்பட்டுள்ளது அந்த நாமாவளிகளாக இருக்கு இருந்தாலும் சரி, அதற்கு பிறகு இந்த ஸ்தோத்திரங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்தோத்திரங்கள்லாம் இருந்தாலும் சரி, ஓம் அப்படிங்கிற பேரோட தான் ஆரம்பிக்கும். எந்த ஒரு இதாக இருந்தாலும் ஓம் வந்து மகாலட்சுமிக்கே ஒரு அர்ச்சனைனா ஓம் பிரகிருத்தியே நமக, ஓம் விகிருத்தியே நமக அப்படின்னு ஓம் சேர்ந்து சேர்ந்து வரும். எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வத்துடைய பேர் சொல்லும் பொழுது ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி ஓம் என்ற எழுத்து சேர்ந்து வருகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஓம் என்கிற பரமாத்மாவின் திருப்பெயரை உச்சரித்து கொண்டே தொடங்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது நமக்கு தெரி தெரிஞ்சதுதான். இப்போ வந்து இருபத்தஞ்சாவது ஸ்லோகம். தத் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். தத் என்று அழைக்கப்படுகின்ற பரமாத்மாவுக்கே எல்லாம் ஒரு இது. தத் அப்படின்னா என்ன? எல்லாம் இறைவனுக்கே அர்ப்பணம் அப்படின்னு தான் அர்த்தம். தத் என்ற உணர்வுடன் எந்த பயன் மீதும் எதிர்பார்க்காமல், பயனை விரும்பாமல் பலவிதமான வேள்வி, தவம் ஆகிய செயல்களும் தானமாகிய கர்மங்களும் எதற்கு எதற்கு செய்யப்படுகிறது? மோட்சமாகிய நலன் நாடும் நல்லோர்களால் செய்யப்படுகிறது. எப்படி? எந்த காரியத்தை செய்தாலும் சரி, தத் என்கின்ற எண் எண்ணமோடு, அதாவது தத் என்றால் இறைவனுக்கே எல்லாம் உரியது, இறைவனுக்கே எல்லாம் அர்ப்பணம், நமக்கு இதுக்கும் எந்த சம்பந்தமே இல்லாத இல்லை அப்படின்னு அப்படிங்கிற எண்ணத்தோட என் எல்லா செய்யப்படுகின்ற எல்லா தானம் தவம் முதலிய எல்லா நல்ல காரியங்களும் செய்யப்படும் பொழுது, இறைவனுக்கே என்று சேரும் பொழுது அதன் அதற்கு அதன் பலனாக புண்ணிய பலன் அப்படிங்கிறது சேராது. அப்படி புண்ணிய பலன் சேராத பொழுது புண்ணிய பலனால் ஒரு மனிதன் அடையக்கூடிய ஸ்வர்க்கம் அவனுக்கு கிடைக்காது. அதற்கு பதிலாக நிரந்தரமாக இறைவனுடைய வாசஸ்தலத்திற்கே போய் இருந்து விடுகிறார். அதுதான் முக்தி நிலை என்று கூறப்படுகிறது. அது அப்படி இல்லாம சொர்க்க சொர்க்கத்துக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து அந்த புண்ணிய பலன் வந்து எத்தனை காலம் இருக்கிறதோ அத்தனை காலம் அந்த புண்ணியம் எல்லாம் தீர்ற வரைக்கும் அவங்க சொர்க்கத்துல இருப்பாங்க. அதுக்கு பிறகு மறுபடியும் இந்த உலகத்துல தான் வந்து பிறப்பாங்க. மறுபடியும் அவங்க நல்லது செஞ்சா அவங்களுக்கு நல்லது கிடைக்கும், கெட்டது செஞ்சா அவங்களுக்கு கெட்டது கிடைக்கும். ஆனா பலனெல்லாம் நாம் இறைவனுக்கே தத் என்று சமர் சமர்ப்பணம் செய்யும் பொழுது நமக்கு பிறவா பெருநிலையான முக்தி நிலை கிடைக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. சத் அப்படின்னா என்ன? என்றென்றும் நித்தியமான நிரந்தரமான. இப்போது இருபத்தி ஆறாவது ஸ்லோகம். சத் என்ற பகவானுடைய பெயர் உண்மை. சத் என்றால் என்ன? உண்மையான, எப்பொழுதுமே நித்தியமானவன், சாஸ்வதமானவன், உண்மை, உண்மையின் பிறப்பிடம் அப்படின்னு எல்லாம் சொல்லலாம். என்ற என்ற கருத்திலும் நல்லெண்ணம் என்ற கருத்திலும் உபயோகிக்கப்பட்டுள்ளது. இந்த சத் உண்மை என்ற கருத்திலும் நல்ல எண்ணம் அப்படிங்கிற கருத்திலும் உபயோகப்பட்டு உபயோ உபயோகப்பட்டுள்ள வார்த்தை தான் சத் அப்படின்னு சொல்றாங்க. அங்கனமே அர்ஜுனா, உயர்ந்த மங்களமான கர்மத்திலும் சத் என்ற சொல் உபயோகிக்கப்படுகிறது. இந்த மங்கள மங்களமான விஷயங்கள் சொல்லும் பொழுது சத் என்ற சொல் வந்து உபயோகப்படுகிறது அர்ஜுனா அப்படின்னு சொல்றாருங்க. இருபத்தி ஏழாவது ஸ்லோகம். வேள்வியிலும் தவத்திலும் தானத்திலும் எந்த உறுதிநிலை இருக்கிறதோ அது கூட சத்தான். ஏனென்றால் வேள்வி, தானம், தவம் செய்யும் பொழுது எந்த ஒரு உறுதி நிலைப்பாட்டோட ஒருத்தர் செய்கிறாரோ அது வந்து சத், அதுதான் வந்து உண்மை என்று கூறப்படுகிறது, அதுதான் சத் என்று கூறப்படுகிறது. மேலும் பரமாத்மாவின் பொருட்டு செய்யப்படுகிறது, இறைவனுக்காகவே அர்ப்பணம் செய்யும் பொருட்டு செய்யப்படுகிறதோ அது உண்மையா சத் தான் அப்படின்னு சொல்றாரு. நிச்சயமாக சத் என்றே அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாருங்க. இருபத்தி எட்டாவது ஸ்லோகம், கடைசி ஸ்லோகத்தோட இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. அர்ஜுனா, சிரத்தையே இல்லாம செய்யப்படுகின்ற ஹோமம், அளிக்கப்படுகின்ற தானம், அவ்வாறே செய்யப்படுகின்ற தவம், ஒரு எந்த ஒரு ஈடுபாடும் இல்லாம கடனேன்னு செய்யணுமா அப்படின்னு நினைச்சிட்டு செய்யப்படுகின்ற தானம், தவம் எல்லாம் வந்து அசத் என்று கூறப்படுகிறது. அசத் என்றால் அசத் சத் என்ன என்றால் என்ன? உண்மை, சாஸ்வதமானது, இருக்கக்கூடியது. அசத் என்றால் செஞ்சு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு அர்த்தம். செய்யப்பட்ட தவமும் செய்யப்பட்ட மங்கள கர்மங்களும் அசத் என்று சொல்லப்படுகின்றன. எனவே அவை இந்த உலகிலும் நன்மை பயவாதவை. அப்படிலாம் இந்த உலகத்துல செஞ்சு பிரயோஜனம் இல்லாத, பிரயோஜனமே இல்லை, இறந்த பிறகு கூட அதனால நமக்கு எந்தவித யூஸுமே இல்லை, பயன் கொடுக்காது அப்படின்னு சொல்லி இந்த பதினேழாவது அத்தியாயத்தை நிறைவு செய்கிறாருங்க. அதற்கு பிறகு பதினேழாவது அத்தியாயம் மோக்ஷ சந்நியாச யோகம்ங்க. அந்த யோகத்துல பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நாம பார்ப்போம். இன்று இந்த பதிவை பார்த்த இறைவனுடைய அருட்கடாட்ச அருட்கடாட்சத்தை கொட்ட கொண்ட உங்களுக்கு மனப்பூர்வமான நன்றி கூறி விடைபெறுகிறேன். இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.